சென்னை தியாகராய நகரில் உள்ள பிரபல ஜவுளி கடையில் தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. இதனை அடுத்து அந்த பகுதி அபாயகரமானதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இது குறித்த கூடுதல் விவரங்களை அங்குள்ள நமது செய்தியாளர் பாலாஜியிடம் கேட்கலாம். வணக்கம் பாலாஜி, தற்போது இந்த தீ விபத்து ஏற்பட்டிருக்கு. இந்த தீ விபத்து குறித்து விரிவான தகவலை பதிவு செய்யுங்க.
வணக்கம் சிவமயம். தற்பொழுது சுமார் அதாவது 4:30 மணி அளவில் வந்து இந்த தீயானது இந்த சென்னை சில்க்ஸ் மற்றும் ஸ்ரீகுமரன் தங்க மாளிகையில் வந்து 4:30 மணி அளவில் தரைத்தளத்தில் இந்த தீ விபத்தானது நடைபெற்றதாக சொல்லப்படுகிறது. தற்பொழுது நீங்கள் அந்த காட்சியை பார்க்க இந்த பகுதியிலிருந்து கீழே போனோம்னா அந்த தரைத்தளம் வரும். இங்கே தான் வந்து அதிகப்படியான புகைகள் ஆரம்பத்தில் அதிகமாக வரக்கூடிய ஒரு காட்சியாக இருந்தது காலையிலேருந்து. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த பில்டிங்கில் இருக்கக்கூடிய சுமார் 7 தளமும் வந்து அப்படியே அந்த பில்டிங் ஃபுல்லாக இருக்கக்கூடிய 7 தளங்கள்லையும் இந்த நெருப்பு புகையானது அதிகப்படியாக பரவக்கூடிய காட்சியாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் எந்த இடத்துல இந்த புகை வந்து அதாவது இந்த நெருப்பு இப்போ எந்த இடத்துல ஆரம்பிச்சதுங்கிறது கூட தெரியாமல் அந்த அளவுக்கு புகை வந்து இந்த பகுதி முழுக்க காணப்படுது. தீயணைப்புத்துறை அதிகாரிகளும் வந்து புகை இருக்கக்கூடிய, அதாவது நெருப்பு இருக்கக்கூடிய பகுதியை வந்து இன்னும் கண்டுபிடிக்க முடியாமல் திணறி வரக்கூடிய காட்சியாகத்தான் இருக்கிறது. சுமார் 15 வாகனங்கள், தீயணைப்பு வாகனங்கள் இதுவரையில் வந்து சென்றிருக்கின்றன. இப்போ பாருங்கள், நேரடியாக நீங்கள் பாருங்கள், அதிகப்படியான ஒரு புகை இருக்குது. காலையில் நம்ம பார்த்ததுக்கும் இப்போ இருக்கக்கூடிய இந்த கரும்புகைகளுக்கும் வந்து அதிகப்படியான ஒரு காட்சி நீங்கள் காண முடியும். இதில் இன்று காலை 7வது தளத்தில் இருக்க அந்த கேன்டீனில் வேலை செய்யக்கூடிய சுமார் 11 ஊழியர்கள் வந்து உயிருடன் மீட்ட காட்சியும் நேரடியாகவே நாம் காண்பிக்கப்பட்டது. இந்த ராட்சச இயந்திரம் மூலமாக இது சுமார் 115 அடி வரையில் இருக்கக்கூடிய பில்டிங்க்கு வந்து இந்த வாகனமானது நேரடியாக சென்று உள்ளே இருக்கிறவங்களை அழைத்து வர முடியும். இந்த வாகனம் மூலமாகத்தான் அந்த 12 ஊழியர்களை வந்து உயிருடன் மீட்டு வரப்பட்டாங்க. இந்த புகை வந்து இப்போது சாதாரணமான ஒரு துணி எரிந்தாலோ அல்லது காகிதம் இருந்தாலோ அந்த புகைக்கும் இந்த புகைக்கும் வித்தியாசம் இருக்கிறது.
இந்த புகை வந்து ஸ்மெல் பண்றதுனால இன்னும் அதிகப்படியான பாதிப்புகள் எளிதில் வரக்கூடிய ஒரு காட்சி, ஒரு வாய்ப்பு இருக்கிறதாக வந்து சொல்லப்படுது.
இது முழுக்க முழுக்க
இதுவரையில் வந்து 108 வாகனங்கள் இரண்டும், மொபைல் 108 வாகனம் ஒன்றும் தற்போது வந்திருக்கிறது. யாருக்கும் எந்த விதமான ஒரு பாதிப்பும் இல்லை என்று அந்த கடை உரிமையாளர்கள் தரப்பில் சொல்லப்பட்டிருக்கிறது. தீயணைப்புத்துறை அதிகாரிகள் தரப்பிலும் அதே கருத்தை சொல்லப்பட்டிருக்கிறது. தற்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த பகுதி முழுக்க வந்து கண்ணாடிகள் வந்து உடைக்கப்பட்டு அந்த ஜன்னல் வழியாக வரக்கூடிய அந்த கரும்புகை காட்சிகள் தான் நீங்கள் பார்க்குறீங்க. இந்த கரும்புகைகள் வரக்கூடிய பகுதிகள் அனைத்துமே வந்து கடையின் உட்புறமாக இருக்கக்கூடிய படிக்கட்டுகள் இருக்கக்கூடிய பகுதி. அது மட்டும் இல்லாமல் தற்போது பொதுமக்கள் யாரும் இந்த பகுதிக்கு வர வேண்டாம் என்று ஒரு எச்சரிக்கையும் விடப்பட்டிருக்கிறது. காரணம், கடையின் முகப்பு பகுதியில் பார்த்தீங்கன்னா கண்ணாடிகளாக இருக்கக்கூடிய ஒரு பகுதியாக இருக்கிறது. சுமார் 5 மணி நேரமாக அந்த புகையானது இருந்து கொண்டிருக்கிறது. இதன் காரணமாக அந்த ஹீட் இருக்கக்கூடிய ஒரு நிலையில கண்ணாடிகள் வெடிக்கக்கூடிய ஒரு சூழல் இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. அதே மாதிரி 5 மணி நேரம் இந்த பில்டிங் ஆனது எரிந்து கொண்டிருக்கக்கூடிய காரணத்தினால எந்த நேரமும் ஒரு சேதம் ஏற்படக்கூடிய ஒரு அபாயமான சூழல் இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இதன் காரணமாகவே இந்த பகுதியில் வந்து பொதுமக்கள் யாரும் வர வேண்டாம் என்று எச்சரிக்கப்பட்டிருக்கிறார்கள். உஸ்மான் சாலை மேம்பாலம் வழியாக, அதாவது ஸ்ரீநகர் டிப்போக்கு செல்பவர்கள் வந்து பாலம் வழியாக செல்லலாம். அதே மாதிரி கோடம்பாக்கம் வருபவர்களும் அந்த பாலத்தை உபயோகிக்கலாம். ஆனால் நடந்து வருபவர்கள் யாரும் இந்த பகுதியிலே வரவழைக்கப்படவில்லை. தற்பொழுது இருக்கக்கூடிய சூழலில் பொதுமக்கள் யாரும் ஸ்ரீநகர் வழியில இருக்கக்கூடிய கடைகளுக்கு வருவது, அதாவது உஸ்மான் சாலையில் இந்த chennai silks மற்றும் ஸ்ரீகுமரன் தங்க மாளிகை எதிரே இருக்கக்கூடிய மற்ற கடைகளுக்கோ அருகாமையில் இருக்கிற கடைகளுக்கோ பொதுமக்கள் யாரும் வர வேண்டாம் என்றும் எச்சரிக்கப்பட்டிருக்கிறது.
பாலாஜி, இந்த தீயை அணைப்பதற்கு தீயணைப்பு வீரர்கள் என்னென்ன மாதிரியான முயற்சிகளை எடுத்து வருகிறார்கள்? மேலும் கூடுதலாக வாகனங்கள் வரவழைக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் ஏதாவது இருக்கிறதா பாலாஜி?
அதாவது காலை 4:30 மணியிலிருந்தே பார்த்தீங்கன்னா ஒரு 5 வண்டி வந்ததாக சொல்லப்படுது. அதுக்கப்புறம் அதிகப்படியான, அதாவது தேனாம்பேட்டை, வண்ணாரப்பேட்டை, அசோக் நகர், அப்புறம் இங்கே அருகாமையில் ஒரு டி நகர் உள்ளிட்ட இடங்கள்ல இருந்து சுமார் 7 வண்டிகள் வந்திருந்ததாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் கார்பரேஷன் லாரி
இங்கே அருகாமையில் இருக்கக்கூடிய டி நகர் உள்ளிட்ட இடங்கள்லேருந்து சுமார் 7 வண்டிகள் வந்திருந்ததாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் கார்ப்பரேஷன் லாரிகள் மூலமாகவும் வண்டிகளில் வந்து தண்ணிகள் கொண்டு வரப்பட்டு அதன் மூலமாகவும் இந்த புகை அதிகமாக இருக்குது. அந்த தரைதளத்தில் தான் வந்து அதிகப்படியான பாதிப்பு இருக்கிறதுனால அந்த இடத்துல வந்து முதல்ல அந்த தீயை கட்டுப்படுத்தக்கூடிய இடமான அந்த தரைத்தளத்தில் வந்து அதிகப்படியான தண்ணீர்கள் அடிக்கப்பட்டு வருகிறது. இருந்தாலும் இப்போ இருக்கக்கூடிய சூழல் பார்த்தீங்கன்னா அந்த ஒயரில் ஏற்பட்டிருக்குன்றதுனால முழுக்க முழுக்க அந்த ஏசியில் வந்து இருக்கக்கூடிய அந்த ஒயர் வந்து ஈஸியாக பற்றிக்கக்கூடிய ஒரு சூழல் இருப்பதனால அந்த புகைகள் வந்து மேற்படி வந்திருக்கக்கூடிய காட்சியை தான் நீங்கள் பார்க்குறீங்க. முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த தரைத்தளத்திலும் முதல் தளமும் வந்து தங்கம் மற்றும் வெள்ளி நகை கடைகள் இருக்கக்கூடிய ஒரு பகுதி. அதற்கு மேற்பட்டு இருக்கக்கூடிய மீதம் இருக்கக்கூடிய அந்த 6 தளமும் பார்த்தீங்கன்னா துணிக்கடைகள் இருக்கக்கூடிய ஒரு பகுதியாக இருக்குது. அதனால் துணின்றதுனால எளிதில் பற்றக்கூடிய ஒரு வாய்ப்பும் இருப்பதாக சொல்லப்படுது. ஆனால் புகை முழுக்க முழுக்க இது புகை மண்டலமாகத்தான் இருக்கிறது. நெருப்பு எரிவதற்கான காட்சிகள் எங்கேயுமே நம்மால் காண முடியவில்லை. ஆகையால் இது முழுக்கவும் ஒயர் இருக்கக்கூடிய அனைத்து ஒயர்களும் எரிந்திருப்பதற்கான வாய்ப்புகளாகவே தெரிகிறது. சிவமயம்.